வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் ஒரு நண்பரின் கேள்வி, திருநெல்வேலியில் இருந்து சேலத்திற்கு எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திருநெல்வேலிக்கும் சேலத்திற்கும் நிறைய போக்குவரத்து கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது பேருந்துகள் மூலமாக இருக்கிறது. ஆனால் பயண நேரம் குறைப்பு மற்றும் கட்டண குறைப்பு, சிக்கனமான பயணம், இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரயில் போக்குவரத்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த தகவலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் திருநெல்வேலியில் இருந்து சேலத்திற்கு இயங்கக்கூடிய ரயில்களின் டீட்டெயிலை பற்றி நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபது திருநெல்வேலியிலிருந்து பிலாஸ்பூர் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு ஒன்று இருபத்தஞ்சுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின். தயவு செய்து இந்த ட்ரெயினில் மட்டும் நீங்கள் சேலத்துக்கு ட்ராவல் பண்ணிடாதீங்க. ஏன்னா நார்மலாக சேலத்துக்கு இருக்கிற தூரத்தை விட இது அதிகம், எழுநூற்றி பதினாலு கிலோமீட்டர் போகணும். ஏன்னா திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில், நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம், கொல்லம் வழியாக கேரளா ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் இப்படி சுற்றி வரக்கூடிய ரயில். வேறு வழி இல்லைனா கூட இந்த ட்ரெயினில் நீங்கள் புக் பண்ணிடாதீங்க. இருந்தாலும் இந்த ரயில் இருக்குது அப்படிங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி நாற்பது நாகர்கோவிலிருந்து சிஎஸ்எம்டி மும்பை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இது வாரம் ஒவ்வொரு வாரமுமே திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய நான்கு நாட்கள் இயங்குகிறது. காலையில் எட்டு இருபத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலிக்கு வரும். அங்கிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது முந்நூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டர் கடந்து சேலத்திற்கு மதியானம் மூணு நாற்பது மணிக்கு போய் சேரும். இந்த ட்ரெயினானது மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு காச்சிகுடா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு சனிக்கிழமையுமே இயங்கக்கூடிய ட்ரெயின். காலையில் பத்து நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது ஈவினிங் ஆறு நாற்பது மணிக்கு புறப்படுகிறது. சேலத்தை போய் சேர்கிறது. போய் சேரக்கூடிய தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா நானூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர். ஏன் இந்த தூரம் ஆகுது அப்படின்னா, திண்டுக்கல் போயிட்டு இந்த ட்ரெயினானது திருச்சி போய் திருச்சியில இருந்து திரும்ப கரூர், நாமக்கல், சேலம் வர்றதுனால இந்த லேட் அப்படிங்கிறது ஆகிறது. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு எழுநூற்றி எண்பத்தி ஏழு நவயுக எக்ஸ்பிரஸ். திருநெல்வேலியில் இருந்து ஆரம்பித்து பதினைந்து மாநிலங்களை கடந்து ஸ்ரீமாதா வைஷ்ணவ தேவி கட்ரா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே இந்த ட்ரெயின் ஆப்ரேட் ஆகுது. திங்கட்கிழமை ஈவினிங் அஞ்சு நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு இதுவும் திருச்சி வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின் தான். திருச்சி, கரூர், அதுக்கப்புறம் ஈரோடு போய் சுற்றி இன்னும் வரக்கூடிய ட்ரெயின் மூணு ஐம்பத்தி ஏழு மணிக்கு வந்து சேர்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, நாகர்கோவிலில் இருந்து தாதர் வரைக்கும் இயங்கக்கூடிய சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் ரயில் ஒவ்வொரு திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் மூணு நாற்பது மணிக்கு கிளம்பி அன்னைக்கு நைட்டு பத்து அஞ்சு மணிக்கு திண்டுக்கல், கரூர், நாமக்கல் வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினேழு இரநூத்தி முப்பத்தி ஆறு எஸ்எம்விடி பெங்களூர் வரைக்கும் இந்த ஒரே ஒரு ட்ரெயின் மட்டும்தான் தினமுமே திருநெல்வேலியில் இருந்து இயங்கக்கூடிய ரயில். அதாவது நாகர்கோவிலிருந்து பெங்களூர் போகிற ரயிலாக இருந்தாலும் திருநெல்வேலியிலிருந்து சேலத்துக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயின், தினமும் இயங்கக்கூடிய ட்ரெயின் இந்த ட்ரெயின் தான். தினமும் நைட்டு ஒம்பது பதினஞ்சு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூணு ஐம்பது மணிக்கு சேலத்தை வந்தடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பன்னிரெண்டு அறுநூற்றி முப்பது நாகர்கோவிலிருந்து இயங்கக்கூடிய ட்ரெயின். இது வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய ட்ரெயின். நாகர்கோவிலிருந்து திருச்சி போய் திருச்சியிலிருந்து சேலம் வழியாக சென்னை சென்ட்ரல் செல்லக்கூடிய ட்ரெயின். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து இருபது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை ஆறு அஞ்சு மணிக்குத்தான் சேலம் சென்று அதற்கப்புறம் சென்னை சென்ட்ரலுக்கு செல்லக்கூடிய ரயிலாக இருக்கிறது. ஆக சேலத்திற்கு திருநெல்வேலியில் இருந்து ஏழு ரயில்கள் இருந்தாலுமே பிலாஸ்பூர் வழியாக செல்லக்கூடிய ரயில்களை நம்ம தவிர்க்கிறது நல்லது. அப்படி பார்த்தா ஆறு ரயில்கள் மட்டும்தான் அப்படிங்கிறது நமக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா திருநெல்வேலியில் இருந்து தினசரி ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் பெங்களூருக்கு அப்படின்னு பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது. ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி பகுதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதியாகவும் இருக்கிறது. எண்ணற்ற சுற்றுலா தலங்களை கொண்ட பகுதியாக இருக்கிறது. இந்த திருநெல்வேலியிலிருந்து நாமக்கல், சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நிறைய மாணவர்கள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய இந்த ரூட்டில் இன்னும் அதிகப்படியான ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையையும் ரயில்வே நிர்வாகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம சேனலின் வாயிலாக எடுக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.